இந்த உலகத்திலேயே நீங்கள் எப்படா ஏழைன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பிரச்சனையை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா நீங்கள் ஏழை தான். நீங்கள் எத்தனை கோடி வச்சுருந்தாலும் மனம் விட்டு பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. மனம் விட்டு பேசுறதுன்னா எல்லாத்தையும் பேசுறதுக்கு. முன்னாடி எனக்கு அங்கே ஊரில் இருந்தது, இங்கே இருந்தது, நான் ஒரு 4 பேரை கடந்து வந்துக்கிறேன், ஒரு 10 பேரை பார்த்துட்டு வந்தேன், ஒரு ஒன்றும் வேலைக்காகாத பீஸ் ஒரு நாள் இருந்தது, இல்லை சரியான ஒருத்தன் இப்படி இருந்தான். ஆமாம், இதை பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை இல்லை, அவன் தான் ஏழை. ஏன் ஷேர் பண்ணி பேசிக்கிறதுக்கே இல்லை. யாருக்கிட்ட போய் சொன்னால் நம்மளை இன்னும் அசிங்கமாக்கிடுவான், இன்னும் குற்ற உணர்வாக்கி இன்னும் கொஞ்சம் ஆக்கி, நீ குற்றம் இல்லை அதனால தான் உன்னை அடிச்சாங்க, நீ மட்டும் நல்ல மாதிரி வந்து என்கிட்ட பேசிக்கிறான்னா என்ன அவன் உன் நிலைமை? ஏற்கனவே எரிஞ்சுனுக்குது, என்ன அவன் உன்னை ஊற்றுன உடனே நல்ல மாதிரி வந்து பேசுகிற, நீ பண்ண செயலுக்கு உனக்கு சிறையில் வைக்காமல் என்ன பண்ணுவாங்க? நீ அவங்களெல்லாம் திட்டுவியா, உன்னோட மதக்காரங்களெல்லாம் திட்டுவியா, நீனும் அவ்வளோ பெரிய மயிரா அப்படின்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? மாதிரி என்ன இந்த மாதிரி சிறைச்சாலையில் வச்சுட்டாங்க, ஒரே துக்கமாகுது. அப்பப்போ நினச்சி பார்த்தான்னா ஒரு 10 பேர் முன்னாடி வந்து உட்காந்துட்டாங்கன்னா உன் திமிரில் ஆடுவியா நீ? இல்லை 1 லட்சம் பாலவர் இருந்தாங்கன்னா அசிங்கமாக பேசுவியா? உன்னத்து மதத்தை பேசுறது உனக்கு அறிவு அருகுது இருக்குதா? அவர் எப்பேற்பட்ட மகான் தெரியுமான்னு கேட்பான் நம்மள. என்ன ஆகும் சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அதனால் உடனே இவங்கெல்லாம் இப்படிலாம் நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க, நம்ம தற்கொலை பண்ணி சேர்த்துலான்னு எங்கே போவ? திரும்ப எங்கேயா வருவ? திரும்ப எங்கே போவ? செத்துறதுன்னு என்ன நினச்சிக்கிற? தூங்குறதியா? திரும்ப ஏந்துப்ப, தூங்கக்கூடாது. புரியுதா? செத்துறதுன்னு நினச்சிங்கன்னா சாதாரணமாக செத்துறதுன்னு நினச்சிக்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த உடம்புலேருந்து போயிட்டீங்க அவ்வளோதான். மறு உடம்பு இருக்குது உங்களுக்கு, ஆமாம் இன்னொரு உடம்பு குத்து செய்வாங்க வச்சு. இங்கேயே ஒழுங்காக வாழாது, நீ என்ன பண்ண மாட்ட அந்த ஜென்மத்தில்? அப்போ ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்றதுனால தான் குருகிறான். எது வந்தாலும் சொல்லி என்ன பண்ணிக்கலாம், நீ அழுது தேத்திக்கலாம், பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். உன்னை இன்னும் அதிகமாகிட மாட்டேன். சம்பவம் நடக்கும், பைத்தியக்காரன் அந்த ஊரில் வந்தானா 4 பேர் சாகடத்து வீசியிருப்பான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன் அசிங்கப்பிடிச்ச உலகம் இது.